Welcome to South Indian Cooking. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு healthy-யான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. பச்சை பயிறு வேர்க்கடலை வச்சு நல்ல ஒரு கிறிஸ்பியான தோசை பார்க்க போகிறோம். இந்த தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சட்னி தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தோசை செய்யறதுக்கு பச்சை பயிறு ஊற வச்சிடலாம். இப்போ இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து பச்சை பயிறு எடுத்திருக்கேன். நான் டம்ளரில் அளவு எடுத்திருக்கேன், நீங்கள் எதில் வேணாலும் எடுத்துங்க. இப்போ அதே டம்ளரில் அரை டம்ளர் வேர்க்கடலை, இப்போ ஒரு டம்ளர் வந்து நார்மல் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதே இதோடு சேர்த்துடலாம். இப்போ இதோட வந்து அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துடலாம். இப்போ தண்ணி சேர்த்து இது ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு டைம் வாஷ் பண்ணிட்ட பிறகு இதில் தண்ணி சேர்த்து ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ ஆறு மணி நேரமாக நல்லா ஊறி இருக்குது. இப்போ நான் தண்ணி வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நான் மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, ரவை விட கொஞ்சம் நைஸாக இருக்கணும். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சாச்சு. இப்போ மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதோட சேர்த்துருங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. இப்போ இந்த மாவு வந்து புளிக்கணுன்ற அவசியம் இல்லை, நம்ம அப்படியே தோசை ஊற்றலாம். அப்படியே ஊற்றுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துங்க. இப்போ ஆயில் சூடே இருந்தோம். இப்போ காரத்துக்கு வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு மூணு காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். இது நல்ல கலர் கொடுக்கும், காரம் கம்மி தான். இப்போ இது ஆப்ஷனலுங்க, விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிடலாம் அதை. இப்போ ஒரு ஏழுலேருந்து எட்டு பல் பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஆயிலே வந்து இந்த மிளகாய் வந்து நல்ல கலர் மாதிரி வரணும். அப்போ தான் சட்னி டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் வந்து ஒரு பதினஞ்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்து இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. இப்போ இந்த வெங்காயம் கலர் நல்லா மாறி வரட்டுங்க. இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாறி இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட நாலு தக்காளி எடுத்து ரஃப்பாக கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட வந்து ஒரு மூணு துண்டு தேங்காய் எடுத்து துருகி வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதோட சேர்த்துடலாம். இப்போ ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இந்த புளி இதோட சேர்த்துருங்க. இப்போ தேங்காய் சேர்க்கறதுல கண்டிப்பாக வந்து புளி சேருங்க, ஸ்கிப் பண்ணாத. அப்போ தான் சட்னி வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது, சட்னியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி தேங்காய் எடுத்துருக்கிற அளவுக்கு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி மட்டும் சேர்த்துங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டிங்கன்னா சட்னி டேஸ்ட்டே வந்து மாறிடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கை நிறைய வந்து கொத்தமல்லி கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுங்க. அந்த சூட்லேயே வந்து இப்போ நல்லா கலந்து விட்டு இது நல்லா ஆறுன பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துங்க. இப்போ இது வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிடலாம். இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்து இப்போ நல்லா சீரகம் பொரிஞ்சு வந்தது சட்னியில் சேர்த்துருங்க. இப்போ நல்லா ஒரு டேஸ்டியான சட்னி ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம மாவு மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு இருபது நிமிஷமாக இருக்குது. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம்.
இப்போ நம்ம சூடான கல்லில் வந்து தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ தோசை ஊற்றிட்டு உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து நெய் இல்லைன்னா வந்து ஆயில் அப்ளை பண்ணிங்க. இப்போ பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக வரும் இந்த தோசை. இப்போ தோசை பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக வருதுன்னு. திருப்பி போடணுன்ற அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நல்ல கலர் மாதிரி வந்தது நம்ம தோசை எடுத்துடலாம். நல்லா எடுக்க சொல்லவே அந்த வேர்க்கடலை வெந்தய வாசத்தோடு இந்த தோசை ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். அதுவும் இந்த சட்னியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.